வேதமும் நாத விநோதமும் கற்ற வேந்தரின் பாடுகள் என்று சோதனையான சூழலிற் செல்லல் சொல்லிட துன்பத்தை ஊட்டும். வேதனையோடே நேற்றொரு முதிய நெறிகளைக் கற்றவர் ஒருவர் வீதியில் நின்று திருமறை ஓதி வெம்பியே புலம்பிடக் கண்டேன். ஆண்டவனானோன் அருள் தரும் முருகன் ஆலய வாசலுக்கருகே வேண்டிடும் பக்தர் நடுவினிற் தோன்றி விறுவிறுப்பாகவே அவரும் ஆண்டியாம் அழகன் அவனருட்பாக்கள் அழகுறப் பாடியே பிச்சை வேண்டிய போதில் துக்கமோ தொண்டை ஏதெனிற் பீறிடல் உணர்ந்தேன். யாரவர் குற்றம் யாரிவர் உற்றார் யாவையைப் பற்றியும் உளமே நாரெனக் கிழிய சிந்தனை செய்ய நாயகன் இறைவனைக் கேட்டேன். பாரடா இந்தக் கோலமே தன்னை பரமனின் மைந்தனே நன்றாய் கூறடா இது உன் பிழையது.